எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த விஷயத்த ரொம்ப ஆழமாக நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்ம ஆவோம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதைத்தான் the power of your subconscious mind அப்படின்னு சொல்லி ஜோசப் மர்ஃபி இந்த புக்கில் சொல்லியிருக்காரு. இது ஒரு சரியான ஒரு சூப்பரான ஒரு மேஜிக் பவருங்க. இதை நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நமக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே அச்சீவ் பண்ண முடியுங்க. ஆமாம், நூறு சதவீதம் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு சில அஃபர்மேஷன்ஸ் சொல்கிறாங்க. அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னா நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம தினம் தினம் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அது நம்ம லைஃப்பில் நடந்த மாதிரி, ஆல்ரெடி நமக்கு அது நடந்த மாதிரி நினச்சிட்டே இருக்கும் பொழுது அதுக்கான ப்ராசஸ் நடந்து அந்த விஷயம் நமக்கு அச்சீவ் பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஆழ் மனசில் எந்த விஷயத்தை விதைக்கிறோமோ அது நிஜ வாழ்க்கையில் நடத்தி கொடுக்குங்க. ஆமாம், உதாரணத்துக்கு நம்ம ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த காரை நம்ம ஏற்கனவே வாங்கின மாதிரி நம்ம திங்க் பண்ணும்போது அதை உணர்வுபூர்வமாக அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக கூடிய விரைவில் அதே காரை நீங்கள் தத்ரூபமாக வாங்குவீங்க. இந்த ஆழ்மனதின் அற்புத சக்தியை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அதாவது பாபா படத்தில் ரஜினிகாந்த் மந்திரம் போடுவார். அந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது அந்த விஷயம் ரிசல்ட் ரியலாகவே நடக்குங்க. நம்ம ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிலீவ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் நூறு சதவீதம் நடக்குங்க. இதுதான் ஆழ்மனதின் அற்புத சக்தி, the power of your subconscious mind Joseph Murphy சொல்றாரு. என்னுடைய பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகளில் இந்த புக்குடைய நிறைய வீடியோஸ் வரப்போகுங்க. அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதை பார்த்து அந்த வீடியோஸில் இருக்க விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துறது மூலியமா உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக கொண்டு போகலாம். இந்த காணொலி எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.